உலக தரத்தில் தரமான சிகிச்சை அளிக்கும் வகையில் வேலூரில் தொடங்கப்பட்ட நறுவீ மருத்துவமனை கடந்த மூன்று ஆண்டுகளாக மக்களின் ஆதரவுடன் சிறப்பாக செயலாற்றி வருகிறது. மருத்துவமனையில் இதயம், நுரையீரல், சிறுநீரகம், கல்லீரல், புற்றுநோய், முடக்குவாதம், அவசர சிகிச்சை, எலும்பு முறிவு, நரம்பியல் உள்ளிட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட சிறப்பு நோய் சிகிச்சை பிரிவுகள் இயங்கி வருகின்றன. ரோபோ கொண்டு மூளை அறுவை சிகிச்சை செய்யும் வசதி, வலிப்பு நோய் சிகிச்சை வசதிகள் நாட்டில் உள்ள ஒரு சில மருத்துவமனைகளில் நறுவீ மருத்துவமனையும் ஒன்றாகும். குறுகிய காலத்தில் அரசு அனுமதியுடன் உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த மருத்துவமனையில் சிறப்பு பக்கவாத நோய் சிகிச்சை பிரிவு புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா நாளை புதன்கிழமை மாலை ஆறு மணி அளவில் நடக்கிறது. விழாவிற்கு மருத்துவமனை தலைவர் ஜி வி சம்பத் தலைமை தாங்குகிறார். இதில் சிறப்பு விருந்தினராக அசாம் மாநில கவர்னர் குலாப் சந்த் கட்டாரியா கலந்து கொண்டு சிறப்பு பக்கவாத நோய் சிகிச்சை பிரிவை திறந்து வைக்கிறார். விழாவில் அசாம் மாநில கவர்னர் மனைவி அனிதா கட்டாரியா, அகில இந்திய ராஜஸ்தானி பிரவாசி சங்க பொதுச் செயலாளர் பாரஸ் ஜெயின், Vellore S S Jain சங்க தலைவர் ராஜேஷ்குமார், மருத்துவமனை துணைத் தலைவர் அனிதா சம்பத், செயல் இயக்குனர் டாக்டர் பால் ஹென்றி, மருத்துவ சேவைகள் தலைவர் டாக்டர் அரவிந்தன் நாயர், மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் ஜேக்கப் ஜோஸ், தலைமை இயக்குநர் அலுவலர் மணிமாறன், பொது மேலாளர் நிதின் சம்பத் மற்றும் டாக்டர்கள், அலுவலர்கள் கலந்து கொள்கின்றனர்.